நிறைய அதாவது எத்தனையோ கேள்வி கேட்டுன்னு வந்தார். எனக்கு எப்படி சொல்ல தெரிஞ்சுன்னு சொல்ல அது மாதிரி நடந்தது. அங்கே ஒழுங்காக போயிட்டு இருந்தேன் டெய்லி. இவர் எப்படி வந்திருந்தா அது மாதிரி நான் போயிட்டு இருந்தேன். இங்கே வந்தப்போ நம்ம ஆத்துல தானே போனால் பார்க்கலான்னு சொல்லிட்டு நினச்சின்னு வந்துட்டேன். அது அதுக்கு தான் சொல்ல வந்தேன். அந்த குத்து குத்துவிளக்கு எக்ஸாமினேஷன் இருந்தது. உபமானம் சொன்னது இது ரொம்ப அருகில் இருந்தபோது எனக்கு தெரியல. பல சித்தர்களோட பயணங்கள்லாம் சொல்லுவாங்க. எங்களுக்கெல்லாம் எங்கள் பக்கத்தில் இருக்கும்போது யாரோ குடும்பத்தில் ஒருத்தர் நினச்சிட்டேன். அந்த மாதிரி ஆகிட்டு நான் ஒரு எட்டு நாள் ஒம்பது நாள் போக மாட்டேன். என் டிரைவர் சீனிவாசன்கிட்ட சொல்லி அனுப்பார். அஞ்சாறு தடவை சொன்னப்புறம் ஒரு நாள் போவேன். ஒரு தடவை அவர் ஏழு எட்டு தடவை சொல்லி அனுப்பிச்சார். நான் போகலை. போனால் மறந்து இப்போ நாளைக்கு பார்க்குறேன் நாளைக்கு. அப்போ சீனிவாசன் எங்கடா இருக்கிற செட்டியார் இந்த மாதிரி கபாலீஸ்வரர் கோயிலில் மீட்டிங் ஆகியிருக்காருன்னு இப்போ வண்டி அங்கே விட்டுன்ட்டு சொன்னார். ப பதினாறு கால் மண்டபத்தை அந்த வண்டியை நிறுத்திட்டு லேசாக மழை பெஞ்சிட்டு இருந்து நீ போய் ஆக்சிடென்ட் ஆக உள்ளே போயிருந்தேன். உள்ளே வந்து சொன்னால் நான் பர்மிஷன் கேட்டு அப்புறம் வந்தேன். வண்டியில் உட்காந்து ரெண்டு மூணு நிமிஷம் பேசியிருந்தார். எத்தனை நாள் சொல்லி அனுப்பிச்சாலும் நீ வரது கிடையாது, இதுக்காக நீ வருத்தப்படுவேன்னார். புரியல ஏன் அப்படி சொல்ற. மூணு மாதத்தில் சித்தி ஆயிட்டார். இதுக்கப்புறம் அவர் ரொம்ப சங்கடப்பட்டேன். என்னடா அது மாதிரி ஒரு பெரிய கிடைக்க கூடாத ஒரு பொக்கிஷம் கிடைச்சதை நம்மளை தேடி வந்து நம்ம மதர் வீட்டில் இருக்கேன்னு சொல்லி இருந்தாங்களேன்னு சொல்லிட்டு இந்த பையன்லாம் காசு போட்டு எங்கே இவன் அவர் காசு போட்டு கொடுத்துருக்கான். அதாவது அரை டம்ளர் சர்க்கரை போடுவார், மிச்சம்தான் காஃபி. அதுதான் இன்ஸ்ட்ரக்ஷன். அவ்வளோ கொடுப்பாங்க. ஒன்று ஒரு நாள் இவர் ஆடிட்டர் ராதாகிருஷ்ணன் வந்தார். என்னங்க இப்படி சாப்பிட்றாரு, நீங்கள் பாட்டுன்னு கம்முன்னு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி. அவர் அப்படி தானே கேட்குறாருன்னு எனக்கு பயமாக இருக்குது, அவர் ஹெல்த்து நம்ம பார்த்துக்குவோம் நாமான்னு. என்ன பண்ணணும் கேட்டோம். டாக்டர் வந்து பார்க்கட்டேன். அப்போ வந்து நடுப்புற ஒரு மூணு நாள் இன்னொருத்தர் பேர் வந்துட்டேன், கிருஷ்ணாராவ் வியாசரா ஸ்ட்ரீட்டில் இருந்தார், அங்கே தங்கியிருந்தார். சரின்னு அப்புறம் டாக்டர் அழைச்சிட்டு வந்து பிளட் டெஸ்ட்டுக்கு எழுதி கொடுத்து ரிப்போர்ட்லாம் மறுநாள் எடுத்துகிட்டு வந்தார். வந்துட்டு இது பாருங்கள், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம், இருபது வயசு இளைஞனுக்கு எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு இந்த ரிப்போர்ட், எவ்வளோ வேணா சக்கரை போட்டுக்கிட்டோம் அப்படின்னாரு. அந்த மாதிரி இதெல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயங்கள். நான் அதாவது எவ்வளோ விஷயம் தெரிஞ்சுட்டு இருக்க முடியும். நான் அதை நான் அந்த இதை உபயோகப்படுத்திக்கல. கடவுள் கொடுத்த அந்த என்ன சொல்றது பாக்கிய அந்த வாய்ப்பை நாங்கள் நழுவ விட்டேன்னு சொன்னோம்.